Hello friends, welcome back to my channel. இப்போ எங்கே போயின்னு இருக்கேன்னா, வெஜிடபிள் அண்டு ஃபிஷ், குதார் அண்டு ஸ்மைக். ஸ்மைக்குன்னு தான் என்னவாங்க மீனுக்கு. இப்போ வாங்கின்னு வரலாம்.
ஃபஸ்ட்டு காய்கறி தான் வாங்கணும். ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதால சீக்கிரமாக மூடிடுவாங்க. ஒரு 1 ஹவர் ப்ரேயர் டைம் இருக்கும். மீன் கடை நம்ம எப்போ வேணால் போய் வாங்கிக்கலாம். ஆனால் காய்கறி கடை மூடிடுவாங்க. அதால் ஃபஸ்ட்டு போய் காய்கறி வாங்கிக்கலாம். அப்படியே பக்கத்தில் தான் மீன் கடை. அப்புறம் போய் மீன் வாங்கிக்கலாம்.
கூஸ்பரா, பக்தனஷ் இதில் ஒன்று ஒன்று கேட்டாங்க. கொத்தமல்லியும் கொத்தமல்லி மாரி இருக்கிற ஒன்று ஒன்றும், அது ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கியார் கேட்டாங்க, வெள்ளரிக்காய், இது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கூசா கேட்டாங்க, இதுவும் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸாக கேட்டாங்க. சரி, ஒரு மீடியம் சைஸில் எடுத்துக்கினேன் நான். அதுக்கப்புறம் லெமன் கேட்டாங்க, இது ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பதன்ஜான் அது கேட்டாங்க, இது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய். அதுக்கப்புறம் ரமான் கேட்டாங்க, மாதுளம்பழம், இது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜிர்ஜிர் அந்த தழை கேட்டாங்க, இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, இது ஒரு 5 பீஸ் எடுத்துக்கலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் முட்டை, இது ஒரு 2 பாக்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்பானிஷ்னு ஒரு தழை ஒன்று கேட்டாங்க, இது ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிர்பில் பாரத் குடமிளகா, அப்புறம் வந்து பொட்டாட், அது ஒரு பாக்ஸு, அது எடுத்துக்கலாம். அப்புறம் லெமன் ரோப், இது ரெண்டும் கேட்டாங்க. ரோப் 2 பாக்ஸு, லெமன் 2 பாக்ஸ், இது எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து 7 அப் கேட்டாங்க. 7 அப் 5, பெப்சி 5, அப்புறம் மெராண்டா 5. அது வந்து கூலிங்கில் கிடைக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சது தனியாக வெளியே அவுட்டரில் வச்சிருந்து தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, டைம் இருக்குது, எடுத்துன்னு போய் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வெளியவே எடுத்துக்கினேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, இதுக்குன்னு நம்ம வேறு ஒரு ஜமால போய் தேட முடியாது கூலிங்காக இருக்கிறதுக்கோசரம். அதனால் இங்கேருந்தே எடுத்துக்கினேன் எல்லாத்துலேயும் 5 5 கணக்கு பண்ணி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மேடம் சொன்ன எல்லா பொருளும் வாங்கிட்டேன். இப்போ நம்ம கேஷியர்கிட்ட போய் பில்லு போட்டுக்கலாம்.
இந்த பொருள் இந்த ஊர் காசுக்கு 11 தினார் 860 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 3339 ரூபா. சரி, எடுத்து காரில் வச்சுட்டு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது மீன் கடை, போய் மீன் வாங்கின்னு வீட்டுக்கு போவோம்.
மீன் கடைக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தான் வச்சுருக்காங்க, மிச்சம் எல்லா மீனும் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க. இந்த மீன் சாப்பிட்டு இருக்கேன் நான். இது தோல் தான் இப்படி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா எப்பவுமே இதான் வாங்குவோம். அப்புறம் இறாலாம் கூட வச்சுருந்தாங்க, இதெல்லாம் வாங்கி சமைச்சு கொடுக்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறது.
மீன் வாங்கின்னு வந்தாச்சு. இது வந்து வெறும் அந்த வெள்ளை வாவல்ன்றாங்கல்ல, அது மட்டும்தான்
தெரியுதா? இந்த வெள்ளை கலர் வாவல் மீன் மட்டும்தான். சரி, எத்துமே தருவோம். ஐஸ் போடாமல் அப்படியே கொடுத்துட்டாங்க.
ஐயோ பசி வேறு எடுக்குது. டைம் 3 மணி ஆச்சு, இன்னும் சாப்பாடு தரல. காலையிலேயே சாப்பாடு தரல. முட்டை இல்லைன்னு கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா முட்டை கடையில் தானே நம்ம லேட்டாக தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். பசிக்குது. பழைய வீட்டு பணி பெண் இருக்கும்போது இந்த மாதிரி மீன் செஞ்சால் பெரிய பெரிய பீஸாக வரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மீன் சாப்பிட மாட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு வர பங்கு எனக்கும் கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் இவங்களுக்கே பத்தாது, நம்மளுக்கு எப்படி வரும்?
தெரியல. ஐயோ, உண்மையாக பசி, ரொம்ப பசி எடுக்குதுங்க. வெயிட் பண்ணியிருக்கிறேன், பார்க்கலாம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், 3:30 மணிக்கு வருதான்னு. லஞ்சு வந்திருக்குது. அந்த மீனை பார்க்கும்போதே உண்மையிலே மனசு ரெக்கை கட்டி பறக்குது, அப்படி இருக்குது அந்த மீன்.
பாருங்க அந்த மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. மீனை கொஞ்சம் போட்டு இந்த சாப்பாடு கூட பிசைஞ்சு.
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், பா செம்ம தரம். நம்ம ஊர் ஜிலேபி மீன் செம்ம சந்தோஷம். இவங்கள போய் தப்பாக நினச்சிட்ட மீன் கொடுக்க மாட்டாங்கன்னு. ச்சே, நானே சாரி கேட்டுக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வருவோம். ஆனால் தரமாக இருக்குது மீன்.
காலையில் நான் வாங்கினது பொருள் இல்லாமல் இப்போ மேடம் பொருள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே வந்து அதிகம் இந்த ஷாம்பு, துணி பவுட்ரு, அப்புறம் இந்த துணி இவங்க அரபி யூஸ் பண்ணுற அந்த கம்ஃபர்ட்டு, அந்த குளோரெக்ஸ் அதெல்லாம் வாங்க வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஜமையில் வேறு எதனா பொருளும் வாங்கினாலும் வாங்குவாங்க, சொல்ல முடியாது. வேறு சூக் மின்னார் அங்கே இருக்கிற ஜமையை தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. ஏடிஎம் கார்டை வாங்காம கூட ஓடிட்டாங்க, என்னன்னு தெரில. ஓனரோட ஏடிஎம் கார்டு எங்கிட்ட தான் இருக்குது. ரெண்டுமே நான் தான் வச்சுன்னு இருக்கிறேன். ஃபோன் பண்ணாங்கன்னா எடுத்துன்னு போய் கொடுப்போம்.
ஜாக்கெட் போடாம வரவே குளிருது. இப்போ கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. ஒரு அவசரத்தில் கூட அப்படியே டக்குன்னு வந்து வண்டி சாவி ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டேன் நான். பாப்போம், பொருள் வாங்கின்னு வரட்டும் இவங்க. பொருளெல்லாம் வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட்டு, பொருளெல்லாம் கார்லேயே வைக்க சொல்லிட்டாங்க. ஏன்னா உன் மேடத்தோட தம்பிக்கு சவுதி கொடுத்து அனுப்பிடுறது கார்லேயே வைக்க சொல்லிட்டாங்க. வச்சுட்டு எங்கிட்ட காசு 20 தினார் கொடுத்து மெக்டொனால்ட்ஸ் போ அப்படின்னு நிற்கிறாங்க. இன்றைக்கி மொத்தம் எவ்வளோ செலவாயிருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன்.
அப்புறம் இந்த பேரிச்சம்பழம் ஒரு பாக்ஸு, இந்த காவாவும் இதெல்லாம் மேடத்தோட தம்பிக்கு. நம்ம இப்போ மெக்டொனால்ட்ஸ் கிளம்புவோம்.
மெக்டொனால்ட்ஸ் வந்து ஆர்டர் கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக 20 தினார் சரியாக போயிடுச்சு. நம்பூர் காசுக்கு 5620 ரூபா கணக்கு பண்ணி காசு கொடுப்பாங்க போல தெரியுது. வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃபுல்லும் எவ்வளோ செலவாயிருக்குன்னு ஒரு தோராயம் கணக்கு போடலாமா? காலையிலே நான் காய்கறி வாங்கினது அது ஒரு 11 தினார். அதுக்கப்புறம் மீன் வாங்கினேன், அது ஒரு 60 தினார் கிட்ட வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த மீன் வாங்கிட்டு திரும்ப போய் நான் ஜிலேபி வாங்கினேன் தான். ஆனால் அதெல்லாம் நான் வீடியோவில் காட்டல.
அதுக்கப்புறம் வந்து மேடத்தோட தம்பிக்கு கொடுக்கறதுக்கு அந்த பேரிச்சம்பழம், அந்த டீ தூள், அப்புறம் சில பொருள், அதெல்லாம் ஒரு 80 தினார் அளவுக்கு வந்திருக்கும். மேலே தான் வருமே, கம்மியாக வந்திருக்காது. அப்புறம் லாஸ்ட்டாக பர்கர், அது ஒரு 20 தினார். மொத்தம் 171 தினார். அது நம்ம ஊர் காசு கனெக்ட் பண்ணால் 48,000 ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி ஒரு நாள் செலவு மட்டும். சரிப்பா, இன்னும் அதிகமாக இருக்குமோ ஒழிய கம்மியாக இருக்காது. ஏன்னா எப்படி சொல்கிறது, நான் சொல்கிறதெல்லாம் இவ்வளோ தோராயன கணக்கு தான். ஆனால் அதிகமாக ரேட்டு தான். நான் கொஞ்சம் கம்மியாக வச்சு சொல்கிறேன். நான் எக்ஸாக்ட் ரேட்டு தெரியாது. நான் ஏற்கனவே வாங்கின்னு வர அந்த கணக்கு வச்சு சொல்கிறேன் இவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.